இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தின் தோட்டாக்களினாலேயே விலை பேசப்படும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களின் தலைகள். அடிமேல் அடி வாங்கி கொத்து கொத்தாக செத்து மடிந்து கான் யூனுஸ் கிழக்கு பிரதேசத்திலிருந்து தெரித்து ஓடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள். மோதிக்கொள்ளும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவமும் பயங்கரவாத நிலத்திருடர்களும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிறைச்சாலைகளில் சித்திரவதைக்குள்ளாக்கப்படும் பலஸ்தீனிய கைதிகளும் சர்வதேசத்தை ஏமாற்றுவதற்காக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கைகளும். ஹிஸ்புல்லா இராணுவத்திற்கு அல்கசாம் படையினர் அனுப்பியிருக்கக்கூடிய செய்தி. ஈரானிலே ஒன்றிணையும் அனைத்து தலைமைகளும் மேற்கொள்ளப் போகும் கலந்துரையாடல்களும். இன்று ஈரானினுடைய புதிய ஜனாதிபதியின் பதவியேற்பு நிகழ்வு நடைபெற்றிருந்தது. இந்த பதவியேற்பு நிகழ்விலே ஹமாஸினுடைய அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியா அவர்களும் கலந்து கொண்டிருந்தார். அதே போன்று PIJ அமைப்பினுடைய அரசியல் தலைவர் ஜியாத் நக்லே அவர்களும் கலந்து கொண்டிருந்தார். மேலும் இரண்டு தலைமைகளையும் ஈரானினுடைய ஜனாதிபதி சந்தித்து கலந்துரையாடல்களையும் மேற்கொண்டிருந்தார். இந்த சந்திப்பின் போது ஈரானினுடைய ஜனாதிபதி மசூத் பெசஷ்கியான் அவர்கள் இவ்வாறு தெரிவித்துள்ளார். பலஸ்தீனிய பிரச்சனையில் ஈரானின் நிலைப்பாடுகள் மற்றும் அல் குதுஸின் விடுதலைக்கான அனைத்து விதமான ஆதரவுகளும் அரசாங்கங்கள் மாறுவதன் மூலமாக ஒரு பொழுதும் மாற்றமடையாது. மேலும் எதிர்ப்பை தொடர்ந்தும் ஆதரிப்பதை எதுவும் தடுக்காது. எதிர்ப்பு இயக்கங்களில் இருந்து ஈரானை தூர விலக்க முயற்சிப்பவர்களுக்கு எங்களுடைய சந்திப்பு ஒரு முக்கியமான செய்தியை கொண்டுள்ளது. ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பின் மீது அழுத்தங்களை கொடுப்பதற்கும் அதன் குற்றங்களை தடுத்து நிறுத்துவதற்கும் இஸ்லாமிய நாடுகளுக்கிடையே ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கத்தை அடைய அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ள வேண்டியது அவசியமாகும். அதற்கான எல்லா பணிகளையும் நான் தொடர்ச்சியாகவும் முழுமையாகவும் மேற்கொள்வேன். மேலும் பலஸ்தீனிய எதிர்ப்புக்கு ஈரான் முழுமையான ஆதரவினை வழங்கும் என்றும் ஈரானினுடைய புதிய ஜனாதிபதி மசூத் பெசஷ்கியான் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஈரானினுடைய ஜனாதிபதி பதவியேற்று ஆரம்பமாகவே எதிர்ப்பு தலைமைகளை சந்தித்திருப்பது, பலஸ்தீனிய விவகாரம் குறித்து கலந்துரையாடல்களை மேற்கொண்டிருப்பது ஒரு ஆரோக்கியமாக அமைந்திருக்கக்கூடிய விடயம் என்றும் ஈரானினுடைய ஊடகங்களும் குறிப்பிட்டுள்ளன. இதைத் தொடர்ந்து ஈரானினுடைய ஜனாதிபதி ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் ஷேக் நயீம் காசிம் அவர்களையும் சந்தித்து கலந்துரையாடல்களை மேற்கொண்டுள்ளார். இதன்போது ஈரானினுடைய ஜனாதிபதி ஷேக் நயீம் காசிம் அவர்களிடத்தில் இவ்வாறு தெரிவித்துள்ளார். எதிர்ப்பின் அச்சை ஆதரிப்பது ஒரு மத கடமையாகும் மற்றும் நமது நாட்டினுடைய அடிப்படை கொள்கைகளில் ஒன்றாகும். இஸ்லாமிய நாடுகளுடன் உறவுகளை வலுப்படுத்துவது என்னுடைய அரசாங்கத்தின் முதன்மையான பணிகளில் ஒன்றாகும். மேலும் லெபனானுக்கான ஆதரவு, ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கான ஆதரவு எப்போதும் வலுவாகவே இருக்கும் என்றும் ஈரானினுடைய ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இதே போன்று யமன் அன்சாருல்லாவினுடைய பிரதிநிதிகளும் ஈராக்கிய ராணுவ கூட்டமைப்பினுடைய தலைமை பிரதிநிதிகளும் சிரியாவில் இருக்கக்கூடிய ராணுவ கூட்டமைப்புகளின் பிரதிநிதிகளும் ஈரான் ஜனாதிபதியினுடைய பதவியேற்பு நிகழ்வில் கலந்து கொண்டுள்ளார்கள். எனவே தற்போது ஒட்டுமொத்த எதிர்ப்பு தலைமைகளும் ஈரானில் ஒன்று சேர்ந்துள்ளார்கள். ஹமாஸினுடைய தலைமைகள், PIJ அமைப்பினுடைய தலைமைகள், யமனினுடைய தலைமைகள், ஈராக்கிய ராணுவ கூட்டமைப்பின் தலைமைகள், ஹிஸ்புல்லா ராணுவத்தின் தலைமைகளும் என அனைத்து தலைமைகளும் ஒன்றிணைந்துள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் அனைத்து தலைமைகளும் ஒன்றிணைந்து இன்றிரவு ஈரானில் மிக முக்கியமான கலந்துரையாடல்களை மேற்கொள்ளப் போவதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன.
gaza வின் யுத்தகலம் தொடர்பாகவும் லெபனானுக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் இடையிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய பதற்ற நிலைமை தொடர்பாகவும் யெமனினுடைய பதிலடி தாக்குதல்கள் தொடர்பாகவும் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பாகவும் மிக முக்கியமான கலந்துரையாடல்கள் இன்று ஈரானில் மேற்கொள்ளப்பட இருப்பதாகவும் ஈரானிய ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. அத்தோடு இவ்வாறு அனைத்து எதிர்ப்பு தலைமைகளும் ஒன்றிணைந்து மிக முக்கியமான கலந்துரையாடல்களை மேற்கொள்வது தற்போதைய சூழ்நிலைக்கு மிக முக்கியமானதும் பொருத்தமானதுமாக இருக்கும் என்றும் ஈரானினுடைய ஆய்வாளர்களும் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். அடுத்து லெபனானுக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் இடையிலான பதற்ற நிலைமையானது தொடர்கின்றது. அதிகளவான நாடுகள் லெபனானிலிருந்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பிலிருந்தும் தங்களுடைய குடிமக்களை முழுமையாக வெளியேறும்படி எச்சரிக்கை விடுத்து வருகின்றார்கள். அமெரிக்காவும் அவசரமாக லெபனானிலிருந்தும் தங்களுடைய குடிமக்களை முழுமையாக வெளியேறும்படி எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதே போன்று கடந்த 48 மணி நேரமாக லெபனானுக்கான விமான போக்குவரத்துகளும் தடைப்பட்டுள்ளன. இப்படியான நிலைமையில் இன்றைய தினம் ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய தலைமை ஆதாரம் அல் ஜசீரா ஊடகத்திடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் அச்சுறுத்தல்களை நாங்கள் சாதாரணமாக எடுத்துக் கொள்ளவில்லை. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் அனைத்து அச்சுறுத்தல்களையும் நாங்கள் தீவிரமாகவே எடுத்துக் கொண்டிருக்கின்றோம். மேலும் இந்த விடயத்திற்கு நாங்கள் முழுமையாக தயாராகிவிட்டோம். லெபனானுக்கு எதிராக கடுமையான மட்டுப்படுத்தப்பட்ட தாக்குதல்களை மேற்கொள்ளப் போவதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு குறிப்பிடுகின்றது. வரவிருக்கக்கூடிய ஆக்கிரமிப்பு தாக்குதல்களுக்கு பதிலளிக்க வேண்டாம் என்றும் பதிலடி தாக்குதல்களை மேற்கொள்ள வேண்டாம் என்றும் மேற்கத்தைய தூதர்கள் பரிந்துரை செய்திருந்தார்கள். மேலும் நாங்கள் அவற்றினை முழுமையாக நிராகரிப்பதாக அவர்களிடமே கூறிவிட்டோம். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் எந்த ஒரு தாக்குதலுக்கும் நாங்கள் முழுமையான பதிலடி தாக்குதல்களை வழங்குவோம். நிச்சயமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் தாக்குதல்களுக்கு பதிலளிப்போம். எங்களுடைய பதிலடியின் தரத்தையும் அளவையையும் தலைமைகள் தீர்மானிப்பார்கள். ஹைஃபா, கோலன் குன்று மற்றும் டேவிட் விமான கட்டளை தளத்தினை இலக்கு வைத்து மிக கடுமையான வன்முறை நிறைந்த தாக்குதல்களை மேற்கொள்வதற்கான எல்லா விதமான திறன்களும் எங்களிடம் காணப்படுகின்றது. மேலும் இந்த இலக்குகளை குறிவைத்து நாங்கள் தயாராகியும் விட்டோம். அதே போன்று நாங்கள் தெற்கு லெபனான் பிரதேசத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் தரைவழி தாக்குதல்களை எதிர்பார்க்கவில்லை. இருப்பினும் நாங்கள் அதற்கு முழுமையாக தயாராகவும் இருக்கின்றோம். ஒருவேளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தெற்கு லெபனான் பிரதேசத்தில் தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்தால் நாங்கள் அல் ஜாலில் பிரதேசத்தை இலக்கு வைத்து தரைவழி தாக்குதலை ஆரம்பிப்பதற்கான ஊக்கத்தையும் அது வழங்கிவிடும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு லெபனானுக்குள் தரைவழி தாக்குதலை ஆரம்பிக்கும் சந்தர்ப்பத்தில் நாங்களும் அல் ஜாலில் பிரதேசத்தினூடாக காலடி எடுத்து வைப்போம் என்றும் அவர் அல் ஜசீரா ஊடகத்திடம் குறிப்பிட்டுள்ளார். அதாவது ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் எந்த ஒரு தாக்குதலுக்கும் பதிலடி தாக்குதலை வழங்குவதற்கு தயாராகவே இருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் தரைவழி தாக்குதல்களையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஆரம்பித்தால் சாதாரணமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் தரைவழி தாக்குதல்களை தடுப்பதுடன் மாத்திரம் நின்றுவிடாமல் ஹிஸ்புல்லா ராணுவத்தினரும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் வடக்கு பிரதேசத்திற்குள்ளே தரைவழி தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு தயாராக இருக்கின்றார்கள். இதனால் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு பிரதேசத்திலே பல பிரதேசங்களையும் கைப்பற்றிக் கொள்ளலாம். அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு லெபனானினுடைய தலைநகரை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டால் நிச்சயமாக ஹிஸ்புல்லா ராணுவத்தினரும் டெல் அவிவ் பிரதேசத்தினை இலக்கு வைத்தும் ஹைஃபா பிரதேசத்தினை இலக்கு வைத்தும் தாக்குதல்களை மேற்கொள்வார்கள். இவ்வளவு நாளாக ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் அவர்களிடம் இருக்கக்கூடிய நீண்ட தூர ஏவுகணைகளை களமிறக்கவில்லை. குறுகிய தூர ஏவுகணைகள் மூலமாகத்தான் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு எல்லையில் தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மேற்கொள்ளக்கூடிய தாக்குதலுக்கு அமைவாகவே ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் அவர்களுடைய தாக்குதல்களையும் தீர்மானிப்பார்கள். அடுத்து அல்கசாம் படையினர் நேற்றிரவு ஒரு காணொலி ஒன்றின் மூலமாக ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு செய்தி ஒன்றினை அனுப்பியுள்ளார்கள். லெபனானிலே இருக்கக்கூடிய சகோதரர்களுக்கு ஒரு செய்தி. இவை ரஃபாவிலிருந்து வெளியேறும் கோலண்டினுடைய கவச வாகனங்களாகும். இறைவனின் உதவியுடன் நீங்கள் மிகுதி பணியை சிறப்பாக முடிப்பீர்கள் என நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம் என அல்கசாம் படையினர் ஒரு செய்தி ஒன்றினை அனுப்பியுள்ளார்கள். அத்தோடு அல்கசாம் படையினர் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த காணொலியை நான் டெலிகிராம் சேனலிலும் பதிவிட்டுள்ளேன். மேலும் குறித்த காணொலி தொடர்பாக பத்திரிகையாளர் யூசுப் ஃபரேஸ் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் ஹிஸ்புல்லா ராணுவத்துடனான போரை ஆரம்பிக்கப் போகின்றது என்கின்ற விடயத்தினை அல்கசாம் படையினர் இந்த காணொலியின் மூலமாக காண்பித்துள்ளார்கள். மேலும் ரஃபாவிலே நாங்கள் அதிகளவான போர்த்தாங்கி வாகனங்களை சிதைத்து விட்டோம். மிகுதி இருக்கக்கூடிய போர்த்தாங்கி வாகனங்களையும் ராணுவத்தையும் நீங்கள் சிறப்பாக முடித்து விடுங்கள் என அல்கசாம் படையினர் ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு குறிப்பிட்டுள்ளார்கள். எனவே ஒட்டுமொத்தமாக இந்த செய்தியானது எஞ்சிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினை முழுமையாக அழித்து விடுங்கள் என அல்கசாம் படையினர் ஹிஸ்புல்லா ராணுவத்தை பார்த்து கூறுவதை போன்றுதான் அமைந்துள்ளது என்றும் பத்திரிகையாளர் யூசுப் நஃபேஸ் அவர்கள் தெரிவித்துள்ளார். அடுத்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு பிரதேசத்தில் தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக அல் பக்தாதி பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ராணுவ கட்டளை தளத்தை இலக்கு வைத்தும் பீரங்கி தளத்தினை இலக்கு வைத்தும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் டசன் கணக்கான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து மலிக்கியா மற்றும் கரண்டியா பிரதேசத்திலே புதிதாக நிறுவப்பட்ட உளவு தளங்களை இலக்கு வைத்தும் அதிரடியான கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் ஃபலாக் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். அதே போன்று ராஹிப் தளத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுடைய நடமாட்டத்தினை கண்காணித்து குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மெர்காவா போர்த்தாங்கி வாகனம் ஒன்றினையும் இலக்கு வைத்து கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனமும் அதற்குள்ளே இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் மொத்தமாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் எஞ்சிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்தும் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அதே போன்று இன்று காலையிலிருந்து மாலை வரை 3 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தளங்களை இலக்கு வைத்தும் அதிரடியான கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் gaza விலிருந்து 3000க்கும் அதிகமான பலஸ்தீனிய மக்களை கடத்திச் சென்றுள்ளது. மேலும் இவர்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் சிறைச்சாலைகளிலும் வதை முகாம்களிலும் அடைத்து வைத்துள்ளது. கடந்த 10 மாதத்திற்குள் 1700க்கும் அதிகமான பலஸ்தீனிய மக்கள் விடுதலை செய்யப்பட்டுள்ளார்கள். மேலும் இன்னும் 1300க்கும் அதிகமான gaza வில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் சிறைச்சாலைகளிலும் தடுப்பு முகாம்களிலும் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார்கள். அதேபோன்று கடந்த 10 மாதங்களுக்குள் வெஸ்ட் பேங்க் பிரதேசத்திலிருந்து 9800க்கும் அதிகமான பலஸ்தீனிய மக்கள் கடத்திச் செல்லப்பட்டுள்ளார்கள். தற்போது வரை இவர்களில் 2000க்கும் அதிகமானோர் விடுதலை செய்யப்பட்டுள்ளார்கள். அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் சிறைச்சாலைகளிலும் தடுப்பு முகாம்களிலும் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்களுக்கு எதிராக சித்திரவதைகளை செய்து வருகின்றது. அதிலும் குறிப்பாக gaza விலிருந்து கடத்திச் செல்லப்பட்ட பலஸ்தீனிய மக்களுக்கு எதிரான சித்திரவதைகள் உச்சக்கட்டத்தினை அடைந்துள்ளன. கடந்த 10 மாதத்திற்குள் மாத்திரம் 36க்கும் அதிகமான gaza வில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிறைச்சாலைகளில் மேற்கொள்ளப்பட்ட சித்திரவதைகளால் கொல்லப்பட்டுள்ளார்கள். அதிலும் குறிப்பாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் நெகவ் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய டி டேமான் என்கின்ற தடுப்பு முகாமில் தான் அதிகளவான சித்திரவதைகள் செய்யப்படுகின்றன. பலஸ்தீனிய கைதிகளை பாலியல் துஷ்பிரயோகங்களுக்கு உள்ளாக்குதல், அவர்களுடைய உடல் பாகங்களை திருடுதல், அவர்களுடைய உடல் பாகங்களை சிதைத்தல், அவர்களுடைய உடல்களில் மின்சாரத்தினை பாய்ச்சுதல், அவர்களுக்கு தேவையான உணவையும் நீரையும் வழங்காமல் பட்டினியில் வாடவிடுதல், அவர்களுடைய மனநிலையை சிதைத்தல் என பல கொடூரமான சித்திரவதைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அத்தோடு சர்வதேச நீதிமன்றத்திலும் இவை தொடர்பான குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்பட்டிருந்தன.
இப்படியான நிலைமையில் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் பலஸ்தீனிய கைதிகளுக்கு எதிராக சித்திரவதைகளை மேற்கொண்ட சில இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை கைது செய்துள்ளார்கள். கடந்த 10 மாதமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிறைச்சாலைகளில் சித்திரவதைகள் தொடர்கின்ற சந்தர்ப்பத்தில் எந்தவிதமான நடவடிக்கைகளையும் எடுக்காத இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தற்போது இவ்வாறான கைதுகளை மேற்கொண்டிருப்பதற்கு சில காரணங்களும் இருக்கின்றன. அதாவது கடந்த 2 நாட்களுக்கு முன்பு சமூக ஊடக வலைதளத்தினூடாக 2 காணொலிகள் வெளியாகி இருந்தன. தி சேமன் சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் சிலர் ஒன்றிணைந்து ஒரு பலஸ்தீனிய கைதியின் பின் துவாரத்தினூடாக கம்பிகளையும் தொலைபேசிகளையும் செலுத்தி சித்திரவதை செய்துள்ளார்கள். மேலும் இவ்வாறு சித்திரவதை செய்யப்படுவதை காணொலிகளாகவும் படம் எடுத்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து குறித்த காணொலியானது சமூக ஊடக வலைதளத்தினூடாக மிக வேகமாக பரவ துவங்கியது. அதே போன்று இன்னும் 5 சிப்பாய்கள் ஒன்றிணைந்து இன்னும் ஒரு பலஸ்தீனிய கைதியை வாய் மூலமாக பலாத்காரம் செய்துள்ளார்கள். இந்த சித்திரவதையையும் காணொலி எடுத்து வெளியிட்டுள்ளார்கள். இவ்வாறு பலஸ்தீனிய கைதிகளுக்கு மேற்கொள்ளப்பட்ட சித்திரவதைகள் தொடர்பான காணொலிகள் கசிவடைந்ததை தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் குறித்த சித்திரவதைக்கு காரணமாக இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை கைது செய்துள்ளது. அதாவது இந்த சித்திரவதைகளுக்கு எதிராக நாங்கள் நடவடிக்கை எடுத்துள்ளோம் என சர்வதேச ரீதியில் ஒரு நாடகத்தினை காண்பிப்பதற்காகவே இவ்வாறான கைதுகள் நடைபெற்றுள்ளன. அதே நேரம் இவ்வாறு காணொலியாக வெளியாகாத பல கொடூரமான சித்திரவதைகளை பலஸ்தீனிய கைதிகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிறைச்சாலைகளில் அனுபவித்து வருகின்றார்கள். யாருமே அறிந்திராத பல்வேறுபட்ட சித்திரவதைகளையும் அவர்கள் அனுபவித்து வருகின்றார்கள். அத்தோடு இந்த கைது நடவடிக்கைகளை தொடர்ந்து இன்னும் ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் ஒன்றும் நடைபெற்றுள்ளது. அதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தின் பாதுகாப்பு படையினரை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ சிப்பாய்களை கைது செய்துள்ளார்கள். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சிப்பாய்களை பெய்ட்லீட் என்கின்ற இராணுவ முகாமில் தடுத்து வைத்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து ஆயிரக்கணக்கான பயங்கரவாத நிலத்திருடர்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் குறித்த இராணுவ முகாமை முற்றுகையிட்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். பலஸ்தீனிய கைதிகளை சித்திரவதை செய்த சிப்பாய்களை உடனடியாக வெளியிடுமாறும் ஆர்ப்பாட்டங்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கும் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கும் இடையில் மோதல்கள் இடம்பெற்றுள்ளன. இன்னும் தெளிவாக குறிப்பிடுவதாக இருந்தால் பயங்கரவாத அமைச்சர் பென்குவிற்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பாதுகாப்பு அமைச்சருக்கும் முருகல் நிலையானது உச்சக்கட்டத்தினை அடைந்துள்ளது. எனவே இந்த பயங்கரவாத அமைச்சர் பென்குவினுடைய ஆதரவாளர்கள் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ முகாமை முற்றுகையிட்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். கைது செய்யப்பட்ட சிப்பாய்களை விடுவிக்குமாறு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அத்தோடு குறித்த தாக்குதல் தொடர்பான காணொலிகளையும் நான் டெலிகிராம் சேனலில் பதிவிட்டுள்ளேன். நேற்று அல்கசாம் படையினர் கான்யூனிஸ் கிழக்கு பிரதேசத்திலே மேற்கொண்ட ஸ்னைப்பர் தாக்குதல் தொடர்பான காணொலி ஒன்றினை வெளியிட்டிருந்தார்கள். அந்த காணொலியினை நான் டெலிகிராம் சேனலிலும் பதிவிட்டுள்ளேன். மேலும் குறித்த காணொலியில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவத்தின் தோட்டாக்களின் மூலமாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு சிப்பாய்களின் தலைக்கு விலை பேசக்கூடிய காட்சிகளும் காண்பிக்கப்பட்டிருந்தன. அதாவது குறித்த காணொலியில் பலஸ்தீனிய போராளி ஒருவர் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தோட்டாக்களை காண்பித்திருந்தார். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் தப்பியோடும் சந்தர்ப்பத்தில் விட்டுச் சென்ற தோட்டாக்களை காண்பித்திருந்தார். இந்த சமயத்தில் அவருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய போராளி அந்த தோட்டாவினை விலை பேசியிருந்தார். இதற்கமைவாக இந்த தோட்டாவுக்கான விலை என்னவென்று கேட்கப்பட்டது. இந்த தோட்டாவுக்கான விலை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாயின் தலை என்று குறிப்பிடப்பட்டது. இதைத் தொடர்ந்து குறித்த தோட்டாவின் மூலமாகவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை அழிக்கக்கூடிய காட்சிகளையும் காண்பித்திருந்தார்கள். அதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய ஆயுதங்களால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுடைய தலைகள் விலை பேசப்படுகின்றது என்பதனை அல்கசாம் படையினர் குறித்த காணொலியின் மூலமாக தெளிவாக காண்பித்திருந்தார்கள். அத்தோடு குறித்த காணொலி தொடர்பாக அல் குதுஸ் ஊடகத்தினுடைய இராணுவ ஆய்வாளர் இவ்வாறு தெரிவித்திருந்தார். கடந்த 10 மாதத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு gaza வில் மேற்கொண்ட தரைவழி தாக்குதல்களுக்கு பிறகு gaza விலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தப்பியோடும் சந்தர்ப்பத்தில் அதிகளவான ஆயுதங்களை விட்டுச் செல்கின்றன.
இவ்வாறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் காசாவிலிருந்து தப்பிச் செல்லும் சந்தர்ப்பத்தில் அவர்களிடம் இருக்கக்கூடிய மூன்றில் ஒரு பகுதியான ஆயுதத்தினை விட்டுச் செல்கின்றார்கள். மேலும் இந்த ஆயுதங்களை பலஸ்தீனிய போராளிகள் கைப்பற்றி அவற்றினை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுக்கு எதிராகவே பயன்படுத்துகின்றார்கள். இவ்வாறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தப்பியோடும் போது விட்டுச் சென்றிருக்கக்கூடிய ஆயுதங்களை பயன்படுத்தியே இன்னும் பல மாதங்களுக்கு பலஸ்தீனிய போராளிகளால் யுத்தத்தை தொடர முடியும் என்றும் அல் குதுஸ் ஊடகத்தினுடைய இராணுவ ஆய்வாளர் குறிப்பிட்டுள்ளார். அடுத்து இன்று காலையிலேயே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத கோழை இராணுவம் கான் யூனிஸின் கிழக்கு பிரதேசத்திலிருந்து தெரித்து ஓடிவிட்டது. கடந்த 8 நாட்களுக்கு முன்பு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் கான் யூனிஸ் கிழக்கு பிரதேசமான அபசன் பிரதேசத்தினூடாக தரைவழி தாக்குதலை ஆரம்பித்து நாங்கள் கான் யூனிஸ் பிரதேசத்தினை முழுமையாக ஊடுருவ போகின்றோம் என குறிப்பிட்டிருந்தது. மேலும் கான் யூனிஸின் கிழக்கு பிரதேசத்தினூடாக ஊடுருவி கான் யூனிஸின் தெற்கு பிரதேசத்தை அடைந்து அந்த பாதையினூடாகவே ரஃபாவின் வடக்கு பிரதேசத்தையும் அடைய போவதாகவும் தெரிவித்திருந்தது. ஆனால் தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத கோழை ராணுவம் கான் யூனிஸின் கிழக்கு பிரதேசத்திலிருந்து தெரித்து ஓடிவிட்டது. வெறும் ஒரே வாரத்திலே குறித்த பிரதேசத்திலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் முழுமையாக ஓடிவிட்டது. கடந்த ஒரு வாரமாக பலஸ்தீனிய போராளிகள் வழங்கிய மரண விருந்தை புசித்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் இன்றைய தினம் குறித்த பிரதேசத்திலிருந்தே வெளியேறிவிட்டார்கள். அதே நேரம் கான் யூனிஸினுடைய வடகிழக்கு பிரதேசமான அல் கராரா பிரதேசத்தில் இன்னும் ஒரு சில படைகள் மாத்திரம் நிலை கொண்டுள்ளன. மேலும் இவ்வாறு எஞ்சிருக்கக்கூடிய படைகளை இலக்கு வைத்தும் பலஸ்தீனிய போராளிகள் தரமான மரண விருந்துகளை வழங்கி வருகின்றார்கள். இதற்கமைவாக அல் அக்ஸா படையினர் அல் கராரா பிரதேசத்தில் 2 தரமான மரண விருந்துகளை வழங்கியுள்ளார்கள். குறித்த பிரதேசத்திலே நிலை கொண்டிருந்த 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் புல்டோசர் வண்டியையும் சுற்றி வளைத்து கெரில்லா போர் முறை மூலமாக கொத்தாக தூக்கியுள்ளார்கள். மேலும் அதனோடு இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் துப்பாக்கிச்சூடு தாக்குதலின் மூலமாக அளித்துள்ளார்கள். அதே போன்று குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சுரங்க வழி பாதையொன்றில் தரமான பொறிகளை வைத்துள்ளார்கள். இந்த பொறியிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் விசேட சிப்பாய் படைக்குழு ஒன்று சிக்கி மொத்தமாக வெடித்து சிதறியுள்ளது. இதைத் தொடர்ந்து அல்கசாம் படையினர் குறித்த பிரதேசத்திலே ஸ்னைப்பர் தாக்குதல் மூலமாக ஒரு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாயை அளித்துள்ளார்கள். மேலும் இவ்வாறு ஸ்னைப்பர் தாக்குதலினால் கொல்லப்பட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய் குறித்த படையினுடைய துணை தளபதியினை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களும் ஒப்புக்கொண்டுள்ளன. அடுத்து ஒமர் அல் காசிம் படையினர் அல் கராரா பிரதேசத்தில் நசர் வெடிகுண்டின் மூலமாகவும் RPG ஏவுகணை மூலமாகவும் 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்திலே கட்டிடங்களில் பதுங்கியிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் இலக்கு வைத்து TBG ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து சலாதீன் படையினர் குறித்த பிரதேசத்திலே RPG ஏவுகணை மூலமாக ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் தெருச்சண்டைகள் மூலமாக பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை பூஜ்ய தூரத்தில் அளித்துள்ளார்கள். அடுத்து தாலல் ஹவாவின் தெற்கு பிரதேசத்தில் அல் குதுஸ் படையினர் ஸ்னைப்பர் தாக்குதல் மூலமாக 2 சிப்பாய்களை அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் ஒரு புல்டோசர் வண்டியையும் அளித்துள்ளார்கள். அடுத்து ஒமர் அல் காசிம் படையினரும் அல் அக்ஸா படையினரும் ஒன்றிணைந்து கூட்டு தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். தலல் ஹவாவின் தெற்கு பிரதேசத்திலே கட்டிடங்களில் பதுங்கியிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து TBG ஏவுகணை தாக்குதல்களையும் RPG ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் ஒரு வீட்டிலே ஒரு தரமான பொறிகளை வைத்துள்ளார்கள். மேலும் இந்த பொறியை நோக்கி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை நகர்த்தி அவர்களை மொத்தமாக வேட்டையாடியுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து குறித்த பிரதேசத்தில் 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் அளித்துள்ளார்கள். அடுத்து ரஃபா நகருக்கு தெற்கு பிரதேசத்தில் அல் குதுஸ் படையினர் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் தொடர்ச்சியான மோட்டார் குண்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். எனவே நேற்று மாலை 6 மணியிலிருந்து இன்று மாலை 6 மணி வரையில் கிடைக்கப்பெற்ற தகவல்களுக்கு அமைவாக 9 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் 2 புல்டோசர் வண்டிகளும் அளிக்கப்பட்டுள்ளன. 25க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அளிக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் 20க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டிருக்கலாம். எனவே இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்தும் என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.